Trichy Samayapuram Mariamman திருக்கோவில் உண்டியல் காணிக்கை 78,89,648 ரூபாய் பெறப்பட்டது. திருச்சி மாவட்டம் சமயபுரம் பகுதியில் உள்ள உலக புகழ்பெற்ற மாரியம்மன் திருக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். அவ்வாறு வரும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் காணிக்கையாக உண்டியல்களில் தங்களது காணிக்கைகளை செலுத்துகின்றனர். அந்த வகையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பக்தர்களிடம் இருந்து பெறப்படும் உண்டியல் காணிக்கை இன்று எண்ணப்பட்டது. கடந்த 13 நாட்களாக பெறப்பட்ட உண்டியல் காணிக்கை 78,89,648 ரூபாய் ரொக்கமும், 2 கிலோ 75 கிராம் தங்கமும், 3 கிலோ 210 கிராம் வெள்ளியும், 140 அயல்நாட்டு ரூபாய் நோட்டுகளும், 854 அயல்நாட்டு நாணயங்களும் கிடைக்கப்பட்டுள்ளதாக சமயபுரம் மாரியம்மன் கோவில் இணை ஆணையர் கல்யாணி தெரிவித்தார்.